PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சி தமிழன் சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களில் வசூல் ரீதியாக டாப் 10 திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக டாப் 10ல் முதல் இடத்துல எந்த திரைப்படம் இருக்குது, வசூல் ரீதியாகவும் சரி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு 10 திரைப்படங்களை தான் நான் தேர்ந்தெடுத்தேன். குறிப்பாக புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களின் டாப் 10 திரைப்படங்களை நம்ம தரவரிசையில் பார்க்கலாம் வாருங்கள். 10வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் மலபார் போலீஸ். 1999ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு அஜய் ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், அப்பாஸ், குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கவுண்டமணி போன்ற பல ரசிகர் பட்டாளர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கதைகளும் ஒரு சூப்பரான ஒரு இது. போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பார். நேர்மையாக இருந்தால் இப்படிலாம் நடக்குமான்னு சொல்லி ஒரு கதைகளும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கில் சக்கப்போடு போட்டது. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. வசூல் ரீதியாகவும் மற்றும் திரையரங்கிலும் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் மலபார் போலீஸ் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் குஷ்புவோட காம்போவும் பார்த்தீங்கன்னா சத்யராஜும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. பாடலும் சூப்பராக அமைந்த ஒரு சூப்பர் திரைப்படம். 9வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் ஜல்லிக்கட்டு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 1987 வெளிவந்தது. மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் சத்யராஜ், நடிகர் திலகம், ராதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படம். நடிகர் திலகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக சூப்பராக நடிச்சிருப்பார். பொதுவாக எல்லா திரைப்படத்திலும் நடிகர் திலகத்தோட நடிகர்கள் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு வேற ஒரு கோணத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பட்டையை கலப்புற அளவுக்கு சக்க போர்டு போட்டு 100 நாள் ஓடி வசூல் ரீதியாக சூப்பர் ஹிட் திரைப்படத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களது கைகளால் இந்த ஜல்லிக்கட்டு காளை திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா சீல்டுலாம் வழங்கப்பட்டது. 100 நாள் விழாவிற்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்படி ஒரு தரமான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது ஜல்லிக்கட்டு. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்தில் நிறைய திரைப்படங்கள் வந்தது. அந்த சமயத்தில் போட்டி போட்டு மிக பிரமாதமாக வசூல் ரீதியாக ஒரு வென்ற திரைப்படம். அடுத்ததாக 8வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் நடிகன். 1990ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசை, புரட்சி தமிழன் சத்யராஜ், குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கவுண்டமணி, மனோரமா போன்ற நடிச்சிருப்பாங்க. வில்லத்தனமாக மனோரமா அவர்களும் கவுண்டமணியும் நடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு குதூகலமான ஒரு திரைப்படம் தான் நடிகன். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. பொதுவாக சத்யராஜ், குஷ்பு இணைந்து நடித்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக ஒரு தரமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் தரமான ஒரு சம்பவம் செய்த நடிகன் திரைப்படம் திரையரங்கிலும் 100 நாள் ஓடி நல்ல வசூல் ரீதியாக ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக நக்கல் நையாண்டி கவுண்டமணி அவர்களும் சத்யராஜ் அவர்களும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வசனங்களும் சிறப்பாக பேசியிருப்பார். எதிர்முதிரமாக பேசும் கதாபாத்திரம் இருந்தாலும் இந்த திரைப்படம் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்து நடிகன் என்கிற அளவுக்கு திரையரங்கில் 100 நாள் சக்கப்போடு போட்டு வசூல் ரீதியாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்லேயே சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த தரமான திரைப்படம். அடுத்ததாக 7வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பிரம்மா. இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு கே சுபாஷ் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் சத்யராஜ், குஷ்பு பானுப்பிரியா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு தரமான ஒரு திரைப்படம், ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸே அமைந்த திரைப்படம். பொதுவாக சுபாஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான திரைப்படங்களை கொடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் திரையரங்கில் தரமான ஒரு சம்பவமாக 125 நாள் திரையரங்கில் ஓடி சக்க போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக இரு கதாபாத்திரம் என்பது எல்லாருக்குமே பொருந்தாது. ஆனால் புரட்சி தலைவர் சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மாதிரியே கதாபாத்திரங்களை தோன்றி நடிப்பார். அவரோட தீவிர ரசிகன். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்து சக்கப்போடு போட்டது. அடுத்ததாக ஆறாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் உலகம் பிறந்தது எனக்காக. 1990ஆம் SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் இரட்டை கதாபாத்திரத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜ் நடிச்சிருப்பாங்க. ரூபினி போன்ற பலர் கௌதமி இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இருவரும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சந்திக்கிற காட்சிகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். படத்தோட பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவு வேலித்தனமாக நடிச்சிருப்பாரு. ஒருத்தரை பொறுத்தவரை ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக நடிச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம். இருவருமே சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஷ்பேக் இருக்கும். அதில் அந்த திரைப்படத்தை கண்டினியூவாக ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் உலகம் பிறந்தது எனக்காக. எல்லாரும் இதை தோல்வி திரைப்படம் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்த திரைப்படமாக ஐந்தாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. 1987ஆம் ஆண்டு சந்தன பாரதி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜ், கீதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிற அளவுக்கு போலீஸ் கதாபாத்திரத்தை சூப்பராக தூள் கிளப்பியிருப்பார். படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி வரைக்கும் சத்யராஜ் அவர்களை ஒரு விறுவிறுப்பான வசனமும் படமும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்து கிட்டத்தட்ட 120 நாள் திரையரங்கில் ஓடி வசூல் ரீதியாகவும் சக்கப்போடு போட்டு திரையரங்கும் மக்கள் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிற அளவுக்கு தரமான ஒரு சம்பவமாக இந்த திரைப்படத்தில் செஞ்சிருப்பார். இந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். நான்காவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் கடலோர கவிதை. இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு பாரதிராஜா இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜ், ரேகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கடலோர கவிதை என்கிறது ஒரு வேலித்தனமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான கலைகளும் பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 100 நாள் ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு சக்கப்போடு போட்டு வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அந்த சமயத்தில் அமைஞ்சது. நல்ல ஒரு அருமையான ஒரு கதைகளை கொண்டு சத்யராஜ் அவங்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் வேற மாதிரி கோணத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அந்த மீன் கொண்டு வர சீனை பாருங்களேன், ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்தில் இருக்கும். ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு தரமான கடலோர கவிதை திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மூன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் ரிக்ஷா மாமா. 1992ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த திரைப்படம். சத்யராஜ், குஷ்பு, கௌதமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு தரமான ஒரு திரைப்படம். குஷ்புவை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவரோட முதல் மனைவியோட குழந்தை தான் அந்த குழந்தை. அவர் மாமாங்கிற ஒரு கதாபாத்திரத்தை எடுத்துகிட்டு கொண்டு போவாங்க. கடைசி கிளைமேக்ஸில் பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பிளாஷ்பேக்கும் படத்தோட பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். புரட்சி தலைவர் ரிக்ஷா மாமா திரைப்படத்தில் இருக்கும் போல, ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தை போலவே இந்த திரைப்படம் ரிக்ஷா மாமா என்ற கதாபாத்திரத்தில் பாட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 100 நாள் ஓடி சக்கப்போடு போட்ட வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் வால்டர் வெற்றிவேல். இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் சத்யராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சுகன்யா, ரஞ்சிதா போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம். போலீஸ் கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படத்தில் ஒரு மிரட்டியிருப்பார் வால்டர் வெற்றிவேல் என்ற கதாபாத்திரத்தில். ஒவ்வொரு அடியும் கட்டுமுட்டான அடியாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் கிட்டத்தட்ட 200 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக பிரமாதமாக ஒரு வெள்ளி விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படத்தை புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சேல்டு, மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் அமைதிப்படை. 1994ஆம் ஆண்டு இத்தனை திரைப்படங்கள் இருந்ததால் இந்த அமைதிப்படை போல அமையாது. 1994ஆம் ஆண்டு மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இரட்டை கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 175 நாள் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்டது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியில் நீங்காத என்பது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வசனமும் அந்த அமாவாசை கதாபாத்திரமாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தோட அரசியல் வசனமாக இருக்கட்டும், ஒரு தரமான ஒரு சம்பவமாக இந்த திரைப்படத்தில் செஞ்சிருப்பாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியில் ஒரு நீங்காத இடம் பிடித்த ஒரு தரமான சம்பவம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா திரைப்படத்தையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் திரைப்படங்களை டாப் 1ல் இந்த அமைதிப்படை திரைப்படத்தை மற்ற திரைப்படங்களும் கொடுக்கலாம், இருந்தாலும் குறிப்பாக இந்த திரைப்படம் தான் ஒரு தரமான ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸிலும் சரி வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் சரி வசூலையும் சக்கப்போடு போட்டுச்சு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா 94ல் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா கொண்டாடப்பட்ட திரைப்படங்களே இந்த திரைப்படம் அமைதிப்படை. மணிவண்ணன் இயக்கத்தில் வேற லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டது. இரண்டு பேருமே எதிரும் புதிருமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் அமைதிப்படை டாப் 1ல் கொடுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களின் டாப் 10 திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். குறிப்பாக உங்களோட டாப் 10ல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டாப் 10 திரைப்படங்களை நான் பொதுவாக கொடுத்துருக்கிறேன். சத்யராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் டாப் 10 வசூல் ரீதியாக சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.